வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. பதிவிற்கு போகிறதுக்கு முன் Madras Terrace Garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கும் இந்த செடி முறிக்கூட்டி, முறி ஒட்டி, ரெட் ஃப்ளேம் ஐவி இந்த பல பெயர்கள் இதுக்கு இருந்தாலும் இதனுடைய பொட்டானிக்கல் நேம் ஹெமிகிராஃபிக்ஸ் குளோரேட்டா. இது அக்காந்தேசி குடும்பத்தை சேர்ந்ததுங்க. இதனுடைய தாயகம் இந்தோனேஷியா, ஜாவா. இந்த செடியை நீங்கள் ஒரு அலங்கார செடியாக தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இந்த செடியோட இலைகளில் anti bacterial, anti microbial, anti inflammatory properties அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இப்போ ஷேவிங் பண்ணும்போதோ இந்த கத்தி கத்தியில் நம்ம ஏதாவது வேலை செய்யும்போது எதிர்பாராமல் அந்த காயங்கள், வெட்டு காயங்கள் ஏற்படும் போது இந்த இலையை அரைச்சி அந்த காயத்தின் மேலே அப்படியே பத்து மாதிரி வச்சு ஒரு துணியை போட்டு கட்டிக்கிட்டிங்கன்னா உடனடியாக அந்த காயமானது குணமாகிடும். சக்கரை நோயாளிகளுக்கு பொதுவாகவே வெட்டு காயங்கள்லாம் ஏற்பட்டால் காயங்களே ஆறாதுங்க. அவங்க இந்த வெட்டு காயத்தில் இந்த இலையை உடனே அரைச்சி தடவினீங்கன்னா அந்த காயங்கள் விரைவில் குணமாகும். அப்புறம் ஜான் டி ஈபன்ற மருத்துவர் இந்த இலைகளை வேக வைத்த தண்ணீரை வடிகட்டி குடிக்கும்போது உடல் எடை குறையுதுன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த செடியை வந்து ரொம்ப ஸ்டெம் கட்டிங்லாம் ரொம்ப ஈஸியாகவே வளர்க்கலாங்க. இதுக்கு வந்து ஸ்பெஷல் பராமரிப்பு எதுவுமே தேவை கிடையாதுங்க. இதை வந்து வீட்டுக்கு வெளியிலையும் வளர்க்கலாம், வீட்டுக்கு உள்ளேயும் வளர்க்கலாங்க. இன்டோரில் வளர்க்கும்போது இது வீட்டுக்குள்ளே இருக்க காற்றில் கலந்துருக்கிற கார்பன் மோனாக்சைடு, பென்சின் போன்ற நச்சுக்களை உறிஞ்சிட்டு ஆக்சிஜனை வெளியிடும். இந்த செடிக்கு கஷாயம் வச்சு நம்ம சாப்பிட்றதுனால ரத்தத்தில் ரத்தத்தில் சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து ரத்த சோகை நோய் சரியாகுதுங்க. அப்புறம் உணவு குழலில் ஏற்படும் புண்கள், அதாவது ஸ்டமக் அல்சரையும் இது குணமாக்குதுங்க. அப்புறம் சிறுநீரக கற்களை எல்லாம் வெளியேற்றுதுங்க. டிசென்ட்ரி, டயரியா போன்ற நோய்களையும் இது குணப்படுத்துதுங்க. கேரளாவில் அதிக அளவில் இந்த செடியை வளர்க்குறாங்கங்க. நீங்களும் இந்த செடியை ஈஸியாக வளர்க்கலாங்க. அதிக மருத்துவ குணம் உண்டா இந்த செடி. உங்களுக்கு வெட்டுக்காயம் ஏற்படும் போது நீங்கள் போய் ஏதோ ஆயின்மெண்ட்லாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இலையை நல்லா உடனே அரைச்சி நீங்கள் கட்டு போட்டிங்கன்னா அந்த காயங்கள் விரைவில் குணமாகும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.